உன் பிரிவில் விடியல் இல்லா இரவாகிப் போனேன், உன் வெறுப்பில் வெளிச்சமில்லா பகலாகிப் போனேன். உன் பெயரை உச்சரிக்க முயன்று ஒவ்வொரு முறையும் என் இதயத்தை உடைத்துக் கொண்டேன். காதலெனும் கடலின் கரையோரத்தில் காத்திருந்தேன், ஆனால் நீ வந்தது ஒரு அலையாக, தேய்ந்தது பால் நிலவாக, மறைந்தது இருள் நிழலாக. என் உயிரை காதலின் ஒரு பக்கத்தில் எழுதினாய், ஆனால் திருப்புவதற்குள் அந்த பக்கத்தையே கிழித்து விட்டாய், அந்த பக்கத்தையே கிழித்து விட்டாய். மீதி வெறும் குப்பை மட்டும்தான். நீ போன பின்பும் நான் உயிரோடு இருக்கிறேன், ஆனால் உயிரில்லாமல். இதை காதல் தோல்வி என்பதா? அல்லது அதை காதலின் இறப்பு என்பதா? நீ இருந்தால் அது அழகிய கவிதை, நீ இல்லாமல் அது வெறும் வார்த்தை.